கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனத்தில் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களை சொல்லி, நீங்கள் அழுது புலம்பி இதுவரையில் அழுதுருப்பீங்க, அழுது புலம்புவீர்கள். உங்கள் உலகம் சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்பட்டிருப்பீங்க. உலகத்துல எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்க, நீ துக்கப்பட்டு துக்கப்பட்டு கர்ப்பம் பிள்ளை இல்லையே என்ற துக்கம், வியாதி நீங்கலையே என்ற துக்கம், கடன் என்ற துக்கம், எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கு, எங்களுக்கு வீடு இல்லையே என்ற துக்கம், எனக்கு ப்ரமோஷன் எனக்கு வரலையேங்கிற துக்கம். பாருங்க, துக்கத்தை சொல்லிகிட்டே போகலாம். கடன், இது துக்கங்கள் எல்லாம் கர்த்தர் இன்று உங்களுக்கு சந்தோஷமாய் மாற்ற போறார். விசுவாசிங்க, இதை நீங்கள் விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வருடத்தில் என் கடனை நீக்குவார், எனக்கு புத்திர பாக்கியத்தை தருவார், என் கடன்லேருந்து விடுதலை கொடுப்பார். 1 ராஜாக்கள் 4வது அதிகாரத்தில் சொல்லியிருப்பார், தீர்க்கதரிசியின் மனைவி எலிசாவை சந்தித்த போது கடன்பட்டவள் அழுது கேட்ட உடனே கர்த்தர் அந்த எண்ணெயை சுரந்து வர வைத்து கடனை நீக்கினாரே. உபாகமம் 28:12 உங்களுக்காக வானத்தின் பொக்கிஷ தந்து நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டான்னு சொன்னார். அப்போ வாங்கின கடனை கொடுப்பீங்க, திருப்பி கடன் கொடுக்கும்படி உங்களை சீமானாய் உயர்த்துவார். வியாதிப்பட்ட எசேக்கியா அவன் துக்கப்பட்டு சோர்வோரமாய் திரும்புறான். அவனுக்காக சூரியன் 10 பாக பின்னால போச்சே. அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். உங்க துக்கத்தை மாற்றுவார், உங்க கஷ்டத்தை நஷ்டம் எல்லாவற்றையும் இழந்தான் தாவீது. 1 சாமுவேல் 30 மனைவி, பிள்ளைகள், எல்லா பொருள் கர்த்தர் அதில் டபுளா மீட்டு கொடுத்தாரே. இந்த தேவன் திருமணத்தை பற்றி துக்கப்பட்ட ஆபிரகாம் அவனுக்கு ரெபேக்காளை கொண்டு வந்தார்ல, அதே போல என் பிள்ளைக்கு திருமணமாகாதான்னு நீங்க துக்கப்பட்டீங்கன்னா இந்த நாள் நல்ல நாள், உங்க பிள்ளைக்கு நிச்சயம் திருமணமாகும். அதை சந்தோஷமாய் கொண்டாடுவீங்க. துக்கத்தை மறந்துருங்க, கர்த்தரை துதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.